Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா ஹெல்த்தியான வெஜிடபிள் சூப் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, நான் வெஜிடபிள் வந்து ஸ்வீட் கார்ன் ஒரு அரை ஸ்வீட் கார்ன், முட்டைக்கோஸ் ஒரு கால் முட்டைக்கோஸு, ப ஒரு ஏழு எட்டு பீன்ஸு, ஒரு கேரட் பெரிய கேரட்டு, ஒரு நூக்கல் எல்லாத்தையுமே நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஸ்வீட் கார்ன் மட்டும் முத்துக்கள் உதுத்து எடுத்துக்கிட்டேன். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு அஞ்சு பல் பூண்டு, இது எல்லாத்தையும் பொடியாக நறுக்கணும். இப்போ வந்து இதை இந்த வெஜிடபிளை வந்து எல்லாத்தையும் வேக போட்டுடலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு குக்கர் வச்சு இப்போ இதில் எல்லா வெஜிடபிளையும் சேர்த்திருங்க. இது முதல்ல வேக வச்சுக்கலாம். இது வேக வைக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து வெங்காயம், அந்த பூண்டு பற்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். இப்போ ஸ்வீட் கார்ன் வந்து ஸ்வீட் கார்ன் வெஜிடபிள் சூப் அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு குடிங்க. இப்போ இதை குக்கரில் சேர்த்துட்டு இதில் ரெண்டு டம்ளர் தண்ணி அளவு வந்து ஊற்றிக்கோங்க. நான் வந்து இது ஒரு டம்ளர் பெரிய டம்ளர்லன்றதுனால நான் ரெண்டு டம்ளர் தண்ணி அளந்து ஊற்றிருக்கேன். அதாவது அரை லிட்டர் தண்ணி. இது கால் லிட்டர் பிடிக்கும் டம்ளரு. ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. தே உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை குக்கர் போட்டு மூடி போட்டு மூடிடலாம். வெயிட் போட்டுருங்க. மூணு விசில் வரட்டும். வந்த பிறகு பார்க்கலாம். பாருங்கள், விசில் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி ரிலீஸ் பண்ணி ஓப்பன் பண்ணியாச்சு. சூப்பராக ரெடியாக இருக்குது. இதை ஒரு பக்கம் இறக்கி வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு நீங்கள் வெண்ணெய் சேர்த்ததாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து நெய் தாங்க சேர்த்திக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திருக்கேன். நெய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பட்டர் இருந்தால் உங்கள்கிட்ட பட்டர் கூட நீங்கள் சேர்த்திக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு சூடு ஏறினதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பூண்டு நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டேன். அந்த பூண்டு வெங்காயம் ரெண்டுத்தையுமே ஒட்டுக்காக சேர்த்திருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. ஒரு கண்ணாடி பத பதத்துக்கு வதங்குனா போதும். ரொம்ப சவக்க வதங்கணும்னு அவசியம் இல்லை. பார்த்தீங்களா தெரியும், இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த தக்காளியும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க, ஒரு கால் டீஸ்பூன் போல். ஏற்கனவே நான் உப்பு சேர்த்திருக்கேன், பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. நல்லா வதங்கினோடனே இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வேக வச்சுருக்கிற அந்த காய் எல்லாத்தையுமே அப்படியே தண்ணியோட எடுத்து சேர்த்துருங்க. நல்லா கலந்து விடுங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி, கட்டிகள் இல்லாமல் கரைச்சி விட்டுட்டு சேர்த்திருங்க. அதையும் நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு திக்னஸ் கிடைக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கொதி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒரு கொதி வருது. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்தக்கூடாது, மிளகுத்தூள் தான் சேர்த்தணும். பெப்பர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உப்பு பத்தலைன்னா பார்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது. குடிக்கிற பக்குவத்துக்கு இது சூப் பக்குவத்துக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கடைசியாக மல்லித்தழை இருந்தால் கட் பண்ணி தூவிட்டு பரிமாற வேண்டியது தான். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான ஒரு வெஜிடபிள் சூப்பு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் குடிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டு பரிமாறலாம். சுட சுட சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஹெல்த்தியான vegetable soup, sweet corn vegetable soup. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.